நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
இரண்டாவது சட்டக்கல்லூரி பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே உள்ள அரசனூர் பொன்னையா ராமஜெயம் Institute of Science and Technology சட்டக்கல்லூரியில் இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஐநூற்றி முப்பத்தி ஐந்து மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். இதில் எட்டு மாணவர்கள் தங்கப்பதக்கங்களும் பெற்றனர். பின்னர் மாணவ மாணவிகள் உறுதிமொழியும் ஏற்றுக்கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக கல்லூரி தலைமை நிர்வாக அதிகாரி வெங்கட ஹர்ஷாவர்தன் ரெட்டி, கல்லூரி தாளாளர் டாக்டர் எம் பொன்னையா நாகேஸ்வரன் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினர். பட்டமளிப்பு விழாவில் அனைத்து மாணவர்கள், மாணவிகள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள், கல்லூரி ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தினேஷ்குமார்.